நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் shreevarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அன்னையருக்கான அருமருந்து இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து பெண்கள் பூப்படைந்த காலம் தொடங்கி மாதவிடாய் முடிவடையக்கூடிய காலகட்டம் வரைக்கும் உடல் அளவிலையும் மனதளவிலையும் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த வகையில இன்னைக்கு பெண்களோட கர்ப்பப்பையில உண்டாகக்கூடிய fibroid கட்டிகள், இது யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை வந்து உருவாகும், இதனுடைய அறிகுறிகள் வந்து என்ன, என்ன சிகிச்சை முறைகள், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். பெண்களுக்கு கர்ப்பப்பையில உண்டாகக்கூடிய நார்த்திசு கட்டிகள், ஸோ இது வந்து ஒரு கேன்சர் அல்லாத கட்டிகள். ஸோ இந்த கட்டிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்படுறதுக்கு, முக்கியமாக கர்ப்பப்பையை வந்து நீக்கக்கூடிய இந்த ஹிஸ்டரெக்டமின்னு சொல்லக்கூடிய அறுவை சிகிச்சை, இதற்கு அதிகபட்ச காரணமாக இருக்கிறது இந்த fibroid கட்டிகள் தான். என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கட்டிகள் வந்து இருக்கிறதே நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஆக்சிடென்டலாக ஏதாவது ஒரு ஸ்கேன் பரிசோதனை பண்ணும்போது தான் அவங்களுக்கு இந்த கட்டிகள் இருக்கிறதே வந்து தெரிய ஆரம்பிக்கும். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கட்டிகளை பொறுத்த வரைக்கும் அதற்கான காரணம் வந்து நம்மளுடைய கர்ப்பப்பையில வந்து கிடையாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் தான் இந்த கர்ப்பப்பையில வந்து கட்டிகளை வந்து உருவாக்குது. ஸோ நம்ம கர்ப்பப்பையை வந்து ரிமூவ் பண்ணும்போது இந்த ஹார்மோன்ஸ் வந்து எகெயின் நமக்கு மார்பக பகுதிகள்லையோ இல்லை நம்மளுடைய இதயத்திலேயோ இல்லை நம்மளுடைய எலும்புகள்லையோ வந்து பிரச்சனையை உண்டாக்குறத நம்ம பார்க்கலாம். ஸோ கர்ப்பப்பையில வந்து கட்டிகள் உருவாகிறதுக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. யாருக்கெல்லாம் இன்னும் இந்த கர்ப்பப்பை கட்டிகள் வந்து உருவாகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காமனாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கலாக வந்து உருவாகலாம். அம்மாவுக்கோ பாட்டிக்கோ அத்தைக்கோ வந்து கர்ப்பப்பையில வந்து கட்டிகள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கும் இந்த மாதிரி கட்டிகள் வந்து உருவாகிறதுக்கு கிட்டத்தட்ட 50லிருந்து 60% வரைக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கு. அடுத்ததா நீங்க நிறைய ஹார்மோன் சம்பந்தமான மாத்திரைகள் வந்து எடுத்துட்டு இருந்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து பீரியட்ஸை வந்து தள்ளி போடுறதுக்காகவோ இல்லை வந்து சில சமயங்களில் வந்து பீரியட்ஸ் வந்து சரியாக வரலன்னு நம்ம வந்து ஹார்மோன் சம்பந்தமான மாத்திரைகள் வந்து எடுத்துகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி ஹார்மோன் வகையான மாத்திரைகளை வந்து நிறைய எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு இந்த கட்டிகள் வந்து நிறையா உருவாகலாம். ஸோ ஒரு சில பெண்களுக்கு வந்து மெட்டபாலிக் டிசார்டர் இருக்கலாம். அவங்க பாடியில் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதோ, இல்லை வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் உண்டாகிறதுக்கு தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதோ, இந்த மாதிரியான ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் வந்து கர்ப்பப்பையில வந்து கட்டிகள் வந்து உருவாகலாம். ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையின்மைக்காக சிகிச்சைகள் வந்து எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்க கருமுட்டையை வந்து தூண்டுறதுக்கான மாத்திரைகள், அதே மாதிரி வந்து அந்த கரு புதையிறதுக்கான சில ஹார்மோன் சம்பந்தமான மருந்துகள் வந்து எடுத்துட்டு இருப்பாங்க. இல்லை ப்ரெக்னன்சியோட ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊசிகள், அதே மாதிரி வந்து ஹார்மோன் சம்பந்தமான இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே கூட இந்த கர்ப்பப்பையில வந்து கட்டிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் உணவு முறை மாற்றங்களும் செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைலும். ஸோ நிறையா பால் சார்ந்த பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம நிறையா எடுத்துக்கிறோம். பிளாஸ்டிக்கில் சூடான உணவுப் பொருட்கள் வச்சு எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஜீனோ ஈஸ்ட்ரோஜன்ஸோட அளவு வந்து அதிகமாகும். அது என்ன ஜீனோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம உடம்புல செக்ரீட் ஆகுறது ஈஸ்ட்ரோஜன், வெளியில நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் மூலமாக நம்ம உடம்புக்குள்ள உண்டாகிறது வந்து ஜீனோ ஈஸ்ட்ரோஜன் சொல்லலாம். நிறைய மேக்கப் ஐட்டம்ஸில் வந்து இந்த ஜீனோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுப் பொருட்களையும் இந்த ஜீனோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் வந்து உருவாகலாம். சில வகையான அந்த பயிர்கொல்லிகள், அதே மாதிரி பூச்சிக்கொல்லிகள், கிளிஃபோசைட்ஸ்லாம் நம்ம சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சேர்க்கக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம ரெகுலராக எடுத்துட்ருக்கோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம பாடியில் ஜீனோ ஈஸ்ட்ரோஜன்ஸை வந்து அதிகப்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல தேவையில்லாத அதிகப்படியான ஹார்மோன்ஸை வந்து நமக்கு உண்டாக்கும் பொழுது நமக்கு கர்ப்பப்பையில வந்து தூண்டுதல்கள் உண்டாகி கட்டிகள் வந்து உருவாகலாம். ஸோ இந்த மாதிரி கட்டிகள் உருவாகும் போது என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 50% பெண்களுக்கு எந்த விதமான அறிகுறிகளுமே இருக்காது. ஏதோ ஒரு ஆக்சிடென்டலாக நான் வந்து ஒரு ஜென்ரல் பாடி செக்கப் பண்ணேன், ஒரு ஹோல் பாடி செக்கப் பண்ணேன், அப்போ நான் வந்து பார்த்தேன்னு சொல்லுவாங்க. பட் ஒரு சில பெண்களுக்கு வந்து அடிக்கடி ப்ளீடிங் வந்து அதிகமாகிறத பார்க்கலாம். அதே மாதிரி அடிவயிற்று பகுதியில் வந்து ஒரு வலி இருக்கும், பீரியட்ஸ் அப்போ அதிகப்படியான வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீடிங்கோட டெண்டன்சி எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு பைப்லேருந்து தண்ணி திறந்து விட்டால் எந்த அளவுக்கு ப்ளீடிங் இருக்குமோ அந்த அளவுக்கு ப்ளீடிங் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குனிஞ்சு அவங்க ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது அடி வயிற்றுல ஒரு ப்ரெஷர் எப்போவுமே வந்து இருக்குது, அடிக்கடி வந்து யூரின் போகக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்குது. ஏன்னா நம்மளுடைய கர்ப்பப்பையோட முன்பகுதியில் வந்து பிளாடர் இருக்குது. இந்த கட்டி வந்து பெருசாக இருக்கும்போது முன்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பிளாடரை அழுத்துது அப்படின்னா அடிக்கடி வந்து அவங்களுக்கு யூரின் போகக்கூடிய ஒரு நேச்சர், இல்லைன்னா யூரினரி இன்கான்டினன்ஸ் வந்து இருக்கலாம். அதே மாதிரி சில பெண்களுக்கு ரெகுலராகவே மலச்சிக்கல் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து கர்ப்பப்பையோட பின்பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலக்குடல் இருக்கும். ஸோ அது வந்து இந்த கட்டிகள் வந்து அங்கே அழுத்தும் பொழுது என்னதான் வந்து அவங்க நல்லா தண்ணி குடித்தாலும் நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுத்தாலும் கூட அவங்களுக்கு அடிக்கடி மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய கால் குடைச்சல் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பேக் பெயின்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து அதுக்கு எம்ஆர்ஐ எடுக்கிறதோ அதுக்கான சிகிச்சை முறைகளோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் கர்ப்பப்பையில் கட்டிகள்னால அவங்களுக்கு பேக் பெயின் வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து கவனிக்க தவறி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கட்டிகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, இந்த கட்டிகள் என்னென்ன வகைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்பப்பையோட உள்பகுதியில் இருந்தது அப்படின்னா அதை வந்து submucosal fibroid ன்னு சொல்லுவோம். இந்த fibroid இல் தான் அதிகப்படியான ப்ளீடிங் வந்து இருக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பையோட நடுப்பகுதியில் தசை பகுதியில் இருந்ததுன்னா இன்ட்ராமியூரல் fibroids நம்ம சொல்லுவோம். இது அதிகப்படியான வலிகளை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி கர்ப்பப்பையோட வெளிப்பகுதியில் இருக்குது அப்படின்னா சப்சீரல் fibroids. ஸோ இந்த கட்டியே வந்து நம்ம கர்ப்பப்பையோட ஒரு காம்பு மூலமாக இணைஞ்சிருந்தது அப்படின்னா பெடங்குலேட்டட் fibroids னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த விதமான அறிகுறிகளும் வந்து கொடுக்காது. ஆனால் ப்ரெஷர் சிம்டம்ஸை கொடுக்கும். நீங்கள் குனிஞ்சு ஒரு சாதம் பரிமாறும் போது அடிவயிற்றில் இது ஒரு கனமான ஒரு உணர்வு எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு டைப்ஸ் தான் வந்து கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய கட்டிகள். ஸோ எனக்கு கட்டிகள் இருக்குது, என்ன வகையான சிகிச்சை முறைகளை ஃபாலோ பண்ணணும்? முதல்ல நான் சொன்ன மாதிரி உணவு முறை மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது அவசியம். ஸோ பால் சார்ந்த பொருட்களை வந்து தவிர்க்க வேண்டியது அவசியம். பால் மட்டும்தான் கால்சியம் அப்படின்னு கிடையாது, நிறைய கீரை வகைகளே நல்ல கால்சியம் கிடைக்குது. அதே மாதிரி முதல்ல நம்ம இப்போ சாப்பிடக்கூடிய பால் வந்து பாலா அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ அதனால் பால் சார்ந்த பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. பிளாஸ்டிக்கில் சூடான பொருட்களை வச்சு சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. எளிமையான உடற்பயிற்சியை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு ஸ்ரீகேர் வகையான மருந்துகளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு கட்டிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ரீவர்மாவுடைய அனைத்து மருத்துவமனை கிளைகள்லையுமே அனுபவம் வாய்ந்த பெண் மருத்துவர்கள் இருக்காங்க. ஒரு முறை அவங்கள நேரடியாக சந்தித்து நீங்கள் ஒரு ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க. ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டிகளை வந்து ரொம்ப அழகாகவே நம்ம சரி பண்ணிடலாம். ஸோ அறுவை சிகிச்சை வரைக்கும் இருக்குது, அதிகப்படியான ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா அதற்கான மருந்துகள், ஸ்ரீகேர் வகையான மருந்துகளை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நல்ல மாற்றத்தை வந்து கொண்டு வரலாம். ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், மெனோபாஸ்க்கு அப்புறமா இந்த கட்டிகள் வந்து தானாகவே குறைய ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நம்ம இதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அதற்கு ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துட்டு ப்ராப்பரான ஒரு உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்களை ஃபாலோ பண்ணும்போது இந்த கட்டிகளுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமலே நம்ம வந்து ஓரளவுக்கு சரி செய்ய முடியும். ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், கட்டிகளுக்கான காரணம் கர்ப்பப்பையில கிடையாது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் தான். ஹார்மோன்ஸை பேலன்ஸாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே கட்டிகளை வந்து நம்ம ரொம்ப அழகாக வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ கட்டிகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு ஆலோசனை எடுத்துக்கோங்க.
shreevarma ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் shreevarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jeyaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, என்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் shreevarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம்.
டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.